எனக்கு இப்பையிலேருந்து நீ மட்டும்தான் இருக்க, வேற யாரும் இல்லை. என்னை பற்றியும் என் ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றியும் எப்போதுமே நீ கேட்க மாட்டேல்ல? இப்போ சொல்லணும்னு நினச்சாலும் சொல்கிற சுச்சுவேஷனில் நான் இல்லை.
நான் உன்னை லவ் பண்றேன். உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு எந்த ப்ராப்ளமும் வராம நீ பார்த்துப்பேன்னு. நான் உனக்காக கண்டிப்பா இருப்பேன். எனக்காக நீ வீட்டோட மாப்பிள்ளையா வர ஒத்துக்கிட்டல்ல. எந்த பொண்ணுக்கும் இல்லாத அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு வேற எதை பத்தியும் கவலை இல்லை, ப்ராமிஸ்.
சந்தனா எதையும் யோசிக்காமல் ஹரிஷிற்கு வாக்குறுதி அளித்து தவறு செய்து விட்டாளா? ஹரிஷ் உண்மையிலேயே சந்தனாவை ஏமாற்றிதான் திருமணம் செய்தானா? அப்படி என்ன சொல்லி சந்தனாவை ஹரிஷ் காதலிக்க வைத்தான்? ஹரிஷுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் கூட தெரியாமல் சந்தனா எப்படி திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டாள்? சந்தனாவின் வீட்டிற்குள் நுழைவதற்காக ஹரிஷ் ஏதாவது மாஸ்டர் பிளான் போடுகிறானா? ஹரிஷ் எந்த வேலைக்கும் போகாமல் அந்த வீட்டில் எல்லோரும் சொல்கின்ற வேலையை செய்து வந்தான். ஒரே வார்த்தையில் சொன்னால் ஹரிஷ் அந்த வீட்டில் சம்பளம் இல்லாத வேலைக்காரன். ஹரிஷை எல்லோரும் அவமானப்படுத்துவதற்கு காரணம் அவன் எங்கிருந்து வந்தான், அவனுடைய குடும்பம் எங்கே இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஹரிஷ் ஒரு அனாதை என்று அனைவரும் கேவலமாக பார்த்தனர்.